இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. நார்மலாக இந்த டேயில் நிறைய பேர் வந்து வெளியில் போக மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டில் பாருங்கள், எவ்வளோ பேர் ஒரு குடும்பமாக எல்லாமே நிறைய பேர் வந்து பேக்கோடு இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு போகிறதுக்கு பஸ் இல்லை.
நான் இன்றைக்கி புதுசாக ஒரு பொருள் ஒன்று வாங்கியிருக்கேன். என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த டைமில் பாட்டை கேளுங்க. என்ன பாருங்கள், இங்கே ஆனால் சூடாக தான் இருக்குது. நான் ஜேசிலாம் போட்டு என்னோடய பேக்கை பாருங்கள். இதெல்லாம் போட்டால் தான் ஒரு யூடியூபர் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வருது. உங்கள் மைண்ட் வைஸ் விளங்குது. எப்படிடா போகிறது? ஃபுல்லாக அணையை கட்டிட்டாங்க. ஹாய் எல்லாருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து Colombo ல Pettah ல ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். பிக் பாஸ் ஸ்டைலில் சொன்னால் நள்ளிரவு நேரம் சரியாக 1:30. சரி, இந்த டைமில் Pettah எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு நான் பார்த்துட்டேன். உங்களுக்கு காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த டைம்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. கடையெல்லாம் ஓப்பன் ஆகி தான் இருக்குது. வாங்க, இப்படியே நான் பேசுகிறது எப்படி கிளியராக இருக்குமா என்னன்னு தெரியல, பட் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சைட் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் வந்து ஓப்பன் ஆகி தான் இருக்குது. இது வந்து நைட் ஃபுல்லாகவே, டே அண்ட் நைட் ஃபுல்லாகவே ஷிஃப்ட் மாதிரி தான் வேலை செய்வாங்க. சாங் ஓடிட்டுருக்கு, காப்பிரைட் வருமா என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டில் உள்ள பக்கத்தில் உள்ள கடைகள் தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற எல்லாமே. இங்கேயே இவ்வளோ கடைகள் ஓப்பன் ஆகிருக்கு பாருங்கள் இந்த டைமில். ஸோ அடுத்து சிடிபி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் நிறைய இருக்குது. ஸோ நான் காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன், Parliament election நடக்கிறதுனால நிறைய பேர் வந்து அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டுருக்காங்க. அதனால தான் இந்த டைம் எப்பவும் விட கொஞ்சம் க்ரௌடு அதிகமாகவே இருக்குது. ரோட்டில் போகிறவங்களாம் என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க, யார் அவன் தனியாக பேசிட்டு போயிட்டுருக்கான் அப்படின்ட்டுன்னு. அங்கே தூரத்தில் பாருங்கள், லைட் ஒன்று மின்னி மின்னிட்டுருக்கு. அது என்னன்னு நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அது வந்து தாமரை கோபுரம், லோட்டஸ் டவர். இங்கே பார்த்தீங்கன்னா அது நைட் ஒரு 10 மணி அது ஆகணுன்னே லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிடுவாங்க. அந்த ஒரு லைட் மட்டும்தான் விட்டு விட்டு எரிஞ்சிட்ருக்கும்.
ஸோ இப்போ நம்ம வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி இருக்கோம். ஸோ இங்கேருந்து அப்படியே வெளியில் போனோம்னா இதுக்கு ஆப்போசிட்டில் சிடிபி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ அதை பார்க்கலாம், வாங்க போகலாம். என்ன பாருங்கள், இங்கே ஆனால் சூடாக தான் இருக்குது. நான் ஜேசிலாம் போட்டு என்னோடய பேக்கை பாருங்கள், இதெல்லாம் போட்டால் தான் ஒரு யூடியூபர் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வருது. உங்கள் மைண்ட் வைஸ் விளங்குது. நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா பெரிய பேக்கெல்லாம் போட்டால் நீ என்ன ட்ராவலரா இல்லை யூடியூபரா அப்படின்ட்டுன்னு. இந்த டைமில் கால் வலிக்க நடந்து உங்களுக்கு இதெல்லாம் காட்டிகிட்ருக்கேன். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ நம்ம ப்ரைவேட் பஸ்ஸு ஸ்டாண்டை விட்டு வெளியே வந்தாச்சு. சிடிபி ஸ்டாண்ட் போவோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கே விட இங்கே பயங்கரமாக க்ரௌடாக இருக்குது. இருங்க போயிட்டு காட்டுறேன். இப்போது இந்த லைனில் இருக்க கடைகளெல்லாம் நான் காட்டுறேன். இங்கே எல்லா சாமானுமே ரொம்ப மலிவு விலை அப்படி சொல்லலாம். ரொம்ப லோ ப்ரைஸில் எடுக்க முடியும். ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியில் தான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஜம்போ.
ஸோ நிறைய பேருங்க இங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க. யாருமே Colombo சேர்ந்தவங்க இல்லை, அதுனா கண்டிப்பாக தெரியும். எல்லாருமே வெளி மாவட்டத்திலேருந்து வேலைக்காக இங்கே வந்தவங்க தான். ஸோ இந்த கிழமை பார்த்தீங்கன்னா Parliament election நடக்க போகுது. அதுக்காக எப்படியும் நிறைய பேர் போயிடுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த டைம்லேயும் இவ்வளோ கடைகள் ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஓப்பன் பண்ணியிருக்குன்னா அந்தளவுக்கு பிஸ்னஸ் இருக்குது, அதான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம ரோடை க்ராஸ் பண்ணி அந்த பக்கம் போகணும் சிடிபி ஸ்டாண்டுக்கு. அங்கே பாருங்கள், தூரத்தில் பஸ் ஒன்று வந்துட்டுருக்கு. எப்படிடா போகிறது? ஃபுல்லாக அணையை கட்டிட்டாங்க. இதை தாண்டி அங்கிட்டு குதிக்க இயலாது. ஸோ சுற்றி தான் போகணும் போல். என்னடா இது? இந்த பாருங்க, அதான் சிடிபி பஸ் ஸ்டாண்ட். ஸோ இதை தாண்டி போக இயலாது. தாண்டி போகலாம், எனக்கு போக கஷ்டமாக இருக்குது அந்த பேக்கை மாட்டிட்டு. ஸோ நான் சுற்றி தான் போக போகிறேன். இந்த பக்கம் பாருங்கள், இங்கேயும் கடைகள் இருக்குது. என் முகத்தை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அப்பா சரியான சூடாக இருக்குது. இதில் இந்த ஜக்கெட்டை வேறு நான் போட்டுட்டு, ஸ்டார்டில் குளிராக இருக்கேன் ஜக்கெட்டை போட்டேன். இப்போ அதை போட்ட பிறகு ரொம்ப சூடாக இருக்குது.
கலட்டி மாற்றவும் இயலாது, அவ்வளோ சோம்பேறித்தனமாக இருக்குது. வாங்க அங்கிட்டு கொஞ்சம் கடைகள் ஓப்பன் ஆகியிருக்கு, அதை போயிட்டு பார்க்கலாம். ஏங்க சுற்றி ஃபுல்லாக சினிமா பாட்டாக ஓடிட்டுருக்கு. இதை நான் அப்படியே போட்டேன்னா காப்பிரைட் தான் வரும். ஸோ இந்த டைமில் பாட்டை கேளுங்க. ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா சிடிபி ஸ்டாண்ட் உள்ளுக்கு நம்ம வந்தாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு ஊரே இதுக்குள்ளே தான் இருக்குது. நிறைய பேர் பஸ்ஸுக்கு டிக்கெட் இல்லாமல் போகிறதுக்கு பஸ்ஸும் இல்லாமல் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க போயிட்டு அவங்கள பார்ப்போம். அண்ணா எக்ஸ்கியூஸ்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. நார்மலாக இந்த டேயில் நிறைய பேர் வந்து வெளியில் போக மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டில் பாருங்கள், எவ்வளோ பேர் ஒரு குடும்பமாக எல்லாமே நிறைய பேர் வந்து பேக்கோடு இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு போகிறதுக்கு பஸ் இல்லை சொந்த ஊருக்கு. காரணம் வந்து இந்த வீக்கில் தேர்ஸ்டே வந்து Parliament election நடக்க போகுது. அதுக்காகத்தான் Colombo க்கு வேலைக்கு வந்த எல்லாருமே இப்போ Colombo ஐ விட்டு அவங்கவுங்க சொந்த ஊருக்கு வெளியேறிட்டுருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு பஸ் இல்லை, வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
நான் இன்றைக்கி புதுசாக ஒரு பொருள் ஒன்று வாங்கியிருக்கேன். என்னன்னு பார்க்குறீங்களா? எப்படி இருக்குது? இருட்டில் கிளியராக தெரியாது. ஸோ நான் நாளைக்கு வெளிச்சத்தில் ஃபோட்டோ எடுத்து போடுறேன். போதும், இப்போ அதோட ஆஃப் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். கால் ரொம்ப வலிக்குது. இன்றைக்கி டே ஃபுல்லாகவே நடந்துகிட்டே இருக்கேன் காலையிலேருந்து. ஸோ அந்த டைமில் காட்டலான்னு நினச்சேன். 2 பஸ்ஸு ஸ்டாண்டை காட்டிட்டேன். ரயில்வே ஸ்டேஷன் போகலாம் அப்படின்னு நினச்சேன். அது கொஞ்சம் தூரமாகவே இருக்குது. அவ்வளோ தூரம் நடக்க எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ முடிஞ்சளவு காட்டிட்டேன்.
ஸோ அந்த வீடியோட தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, Colombo ஐ விட்டு மக்கள் வெளியேறிட்டுருக்காங்க அப்படின்ட்டுன்னு. ஏன் வெளியே போகிறாங்கன்னா எல்லோரும் எலெக்ஷனுக்காக அவங்களோட ஓட் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்காங்க. ஸோ நானும் அதுக்காக தான் இப்போ Colombo லேருந்து எங்களோட வீட்டுக்கு நான் போயிட்டுருக்கேன். ஸோ நைட் டைமில் Pettah எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அவ்வளோ தான். வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.